Welcome to Saran Feast Vlog. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. பிரண்டையோட நன்மைகள் பற்றி ஒரு கிளிப் வச்சுருக்கேன், அதை படித்து பாருங்கள். இந்த பிரண்டைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதை வச்சு ஒரு எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி எப்படி ஒரு ரெசிபி ரெடி பண்ணலாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு நல்லா பிரண்டை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பிஞ்சு பிரண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை வந்து வயிற்றுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு இதை இந்த இந்த முறையில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பிரண்டையை நான் க்ளீன் பண்ணுறப்ப நம்ம கையெல்லாம் அரிக்கும். ஸோ வந்து எண்ணெய்லாம் எண்ணெய் தடவிக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். கழுவி முடிச்ச எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கையை வந்து வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நார்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பிஞ்சு இலை இலையும் யூஸ் பண்ணிக்கலாம், கீழே போட்டுறாதீங்க. இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல், பூண்டு, தேங்காய், புளி புளி உப்பு காரம்லாம் நல்லா போட்டிங்கன்னா நல்லா சட்னி சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு வந்து உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுந்தும் யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பு உளுந்தும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம். கடலை பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து போடுற அளவுக்கே கடலை பருப்பும் போட்டுக்கலாம். பெருங்காய பவுட்ரு. இப்போ வானொலி வச்சுக்கோங்க அடுப்பில். நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் பிரண்டையை வந்து வதக்க போகிறேன். லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பிரண்டை வந்து அதில் நல்லா வதக்கணும். நல்லா சிம்மில் வச்சே வதக்குங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நல்லா பிரண்டை வதங்குறப்ப தான் அந்த ஸ்மெல் நமக்கு அந்த இது ஒரு மாதிரி நமக்கு இருக்காது நாக்கில் சாப்பிட்றப்ப. இப்போ ரொம்பவும் பச்சையாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நல்லெண்ணெயில் ஊற்றி நம்ம நல்லா வதக்குறோம். இன்னொரு அடுப்பில் நம்ம வந்து சைட் பை சைடு இந்த வறுக்கிறதெல்லாம் வறுத்து எடுத்துடலாம். உளுத்தம் பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. எப்பயும் போல தான் உளுத்தம் பருப்பு நம்ம கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு இந்த வறுத்தா போதும். எடுத்து மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம உளுத்தம் பருப்பு போட்ட அதே அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துக்கோங்க. அதையும் சே நல்லா வ வறுத்துக்கோங்க. எல்லாமே வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறு வருங்க. வறுத்து எல்லாம் மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பூண்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, தேங்காய் தேங்காய் நம்ம வந்து குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தேங்காய் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து அதிகமாக போடணும். நான் ஒரு ஒரு மூடி அளவுக்கு உள்ள தேங்காய் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். பிரண்டை நல்லா இலையெல்லாம் நல்லா சுருண்டுரும். பிரண்டை இலையும் போடலாம் நம்ம. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ வத்தல் அதோட சேர்த்து வத்தல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல் லைட்டாக அப்படி வறுத்தா போதும். நம்ம தேங்காய் அந்த பூண்டு இதெல்லாம் போட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். தேங்காய் திருவியும் போடலாம். திருவி போட்டால் டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் வந்து வதங்கிரும். கட் பண்ணி போட்டுக்கிறதுனால கொஞ்சம் வதங்க லேட் ஆகுது, அவ்வளோதான். புளி நல்லா ஒரு உருண்டை சின்ன லெமன் அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. பெருங்காய பவுட்ரு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கலாம், பிரச்சனை இல்லை. நம்ம வந்து துவையல் மாதிரி தான் அரைக்க போகிறோம். அதனால தண்ணி வந்து ரொம்பயும் ஆட் பண்ணிடாதீங்க. அதனால் மீடியமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைக்க அரைக்க பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி இதை மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ திரும்பியும் வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர், ஏன்னா ஆல்ரெடி அதிலே போட்டோம், அதனால் கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர் போட்டுட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சிருக்க துவையில அதில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஊற்றினா போதும். நல்லா வந்து எண்ணெயில் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதில் வதக்கட்டும். நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கவே தேவையில்லை, எல்லாமே நம்ம வதக்கி போட்டுக்கனால சூப்பராகவே இருக்கும். பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க Saran Feast Vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.